அமைச்சரவை மாற்றம் என்று சொன்னாலே எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. காரணம், பிரைம் மினிஸ்டர்
ஏன்னா அந்த கேள் கேள்விக்கு கூட எனக்கு தகவல் வரலன்னு இன்னைக்கு முதல்வர் கடந்து போயிருக்காரு.
முதல்வருக்கு தகவல் கிடையாது. எதுக்கு முதல்வருங்க அவரு? சீஃப் மினிஸ்டர் அயல்நாடு பிரயாணம் செய்ய இருக்கிறார் இருபத்தி ஏழாம் தேதி காலை. அதற்கு முன்பாக உதயநிதிக்கு சமாளிக்க வேண்டிய பல பிரச்சனைகளை அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக, கட்சி ரீதியாக இருப்பதையெல்லாம் சமாதானப்படுத்தி விட்டார். இந்த மினிஸ்ட்ரி எக்ஸ்பான்ஷன்ல முதலமைச்சருக்கு ஆதரவாக ஆளுநர் செயல்பட வேண்டும் என்ற அச்சம் இருந்ததோ இல்லையோ?
அமைச்சரவை மாற்றத்துக்கு ஆளுநரோட உதவி தேவைன்றதுனாலதான் தேநீர் விருதுல அப்ப கலந்துக்கிட்டாங்க. கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இல்ல அமைச்சரவையில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஆட்சி நிர்வாகத்துல இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு இது எல்லாத்தையும் சேர்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்போ
குழப்பத்தின் மறு உருவம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், நாடாளுமன்றத்தில் சிறப்பு பதவி கொடுத்த பிறகு உதயநிதிக்கு ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்கவில்லை என்ற பேச்சு சில திமுக வட்டாரங்களில் நான் கேள்விப்படுகிறேன்.
ம்.
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல, இந்த அமைச்சர்கள் முக்கியமாக ஒரு மூன்று மூத்த அமைச்சர்கள் வந்து மாற்றப்படலாம், புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் இப்படின்னு தான் தகவல்கள் வெளியானுச்சு. அதையும் இப்போ உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுப்பதையும் இப்போ பொருத்தி தான் பார்க்கணுமா?
என்னிடம் சில திராவிட முன்னேற்ற கழக மூத்த தலைவர்கள் குறிப்பிடுவது என்ன என்று கேட்டால், உதயநிதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நேராக முதலமைச்சர் பதவிக்கு ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று தான் சொல்கிறார்.
இங்க தமிழ்நாட்டுல இன்னொரு விவகாரமாக திடீர்னு இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற அந்த குறித்த பேச்சுக்கள். ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாடு பயணம் பண்றாரு. சோ அதற்கு முன்னதாக இந்த மாற்றம் இருக்கு.
அமை அமைச்சரவை மாற்றம் என்று சொன்னாலே எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. காரணம், பிரைம் மினிஸ்டர்
ஏன்னா அந்த கேள் கேள்விக்கு கூட எனக்கு தகவல் வரலன்னு இன்னைக்கு முதல்வர் கடந்து போயிருக்காரு. ஆனா அந்த பேச்சு இருக்கு.
இருங்க இருங்க இருங்க
இதுல என்ன பார்க்கறீங்க?
முதல்வருக்கு தூக்கம் வருது கிடையாது, முதல்வருக்கு தகவல் கிடையாது. எதுக்கு முதல்வருங்க அவரு?
ம்.
அவருக்கு தூக்கம் வரலைங்கிறாரு. நேற்று ராஜ்நாத் சிங் வந்ததுனால நன்னா தூங்கினேங்கிறாரு, இன்னைக்கு தகவல் இல்லைங்கிறாரு.
ம்.
தகவல் என்பது அவர் மூலமாகத்தானே. எங்க ஒரு மினிஸ்டர் சொல்றாரு, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவார் உதயநிதின்ட்டு அடிச்சு போட்டு சொல்றாரு ராஜகண்ணப்பன்.
ம்.
அவருக்கு யார் சொல்ல சொன்னது? குடும்பத்துல பிரச்சனைய யார் எதிர்க்கிறாங்க?
ஆ.
இன்று காலை நான் ஒன்று கேள்விப்பட்டேன், சில ஆங்கில பத்திரிகைகள் வந்திருக்கிறது. அது ஒருவேளை பழனிவேல் தியாகராஜன் மூலமாக ஊக்குவிக்கப்பட்ட செய்தியோ தெரியவில்லை, இன்டியூஸ்டு நியூஸோ தெரியல, ஸ்பான்சர்ட் நியூஸோ தெரியல. அவர் சொல்றாரு அவருக்கு நல்ல இலாக்கா கிடைக்கும்னுட்டு.
ம்.
இப்ப மு க ஸ்டாலின் எல்லாத்தையும் ஓட்டிட்டாரே. ஒன்னு கேட்கிறேன் கோபிநாத், சீஃப் மினிஸ்டர் அயல்நாடு பிரயாணம் செய்ய இருக்கிறார் இருபத்தி ஏழாம் தேதி காலை.
ம். எஸ்.
அதற்கு முன்பாக உதயநிதிக்கு சமாளிக்க வேண்டிய பல பிரச்சனைகளை அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக, கட்சி ரீதியாக இருப்பதையெல்லாம் சமாதானப்படுத்தி விட்டார். பதினைந்து நாட்கள் அவர் அயல்நாடு சென்றிருந்தாலும் நான் அயல் நாட்டிலிருந்து நான் கவனிப்பேன் என்று ஒரு எச்சரிக்கையும் விட்டிருக்கிறார் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில். அது எதை காண்பிக்கிறது? இந்த பாருங்க, சீஃப் செக்ரட்டரி மாத்திட்டாரு, நானூறு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் மாத்திட்டாரு.
ம். ஆமா.
உதயநிதிக்கு பிளெயினா ஒரு சில்வர் பிளாட்டர்ல கவர்மெண்ட்டை கொடுக்குறாரு. அப்படி வெள்ளி தட்டில் வெள்ளி ஸ்பூன்ல சாப்பாடு கொடுக்குறாரு, சில்வர் ஸ்பூன் ஃபீடிங்.
ம்.
கட்சியில பிரச்சனைகள் இல்லை, மாவட்ட செயலாளர் கூட்டி முடிச்சிட்டாரு. அப்புறமா பாருங்க, பால் விலை ஏத்திட்டாரு, அரசாங்க விலை வாசி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் ஏத்திட்டு இப்ப பதினஞ்சு நாளைக்கு உதயநிதி ஏன் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குவதில் தயக்கம் ஏன்? இவ்வளவு பண்ணிட்டீங்களே நீங்க. இது அயல்நாடு செல்வதற்கு முன்பாக செய்ய வேண்டும் என்று மு க ஸ்டாலின் செய்ததால் நடந்தது. காரணம் உதயநிதி டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும் என்று மூன்று முறை லான்ச் பண்ணாங்க. இந்த ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து பிஎஸ்எல்வி லான்ச் பண்ணாங்க ஆகாயத்துல.
ம்.
ரெண்டு நல்லா பறந்துடும், மூணு ஃபைல் ஆயிடும், ஃபெயில் ஆயிடும், தொப்புனு கீழே விழுந்துடும். அந்த மாதிரி மூன்று முறை உதயநிதி விழுந்துட்டார்களே. ராகுல் காந்தி லான்ச் பண்ணாங்க, விழுந்தார், லான்ச் பண்ணாங்க, விழுந்தார். பத்து வருஷம் கழிச்சு அவர் இப்பதானே கொஞ்சம் எதிர்கட்சி தலைவர் ஆயிருக்காரு. இவர் ஏன் லான்ச் பண்ணாது பயப்படுறாங்க? குடும்பத்துல பிரச்சனையா, அல்லது கட்சி பிரச்சனையா, அல்லது மந்திரிகளிடையே பிரச்சனையா?
ம்.
இதெல்லாம் கேட்க வேண்டும் அல்லவா?
ஓகே. இல்ல, இந்த அமைச்சர்கள் முக்கியமாக ஒரு மூன்று மூத்த அமைச்சர்கள் வந்து மாற்றப்படலாம், புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் இப்படின்னு தான் தகவல்கள் வெளியானுச்சு. அதையும் இப்போ துணை முதல்வர் உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுப்பதையும் இப்போ பொருத்தி தான் பார்க்கணுமா? இப்போ அதுல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வேற எழுந்திருக்கு முதல்வருடைய பதிலுக்கு அப்புறமாக.
இதுக்கு கட்டிடம் நிற்குமோ நிற்காதோ, நடக்குமோ நடக்காதோ என்றார். தேநீர் விருந்தில் ராஜபவனில் நடந்த தேநீர் விருந்து ஏன் கொண்டு போய் ஆர் எஸ் பாரதி சொன்ன பிறகும் கூட முதலமைச்சர் ஏன் கலந்து கொண்டார்? இந்த மினிஸ்ட்ரி எக்ஸ்பான்ஷன்ல முதலமைச்சருக்கு ஆதரவாக ஆளுநர் செயல்பட வேண்டும் என்ற அச்சம் இருந்ததோ இல்லையோ?
ம்.
அவர் வந்து நெகட்டிவா இருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்? இந்த மாதிரி ஒரு திங்கிங் ப்ராசஸ் கூட நிறைய பேர் மைண்ட்ல ஓடுதுங்க கோபிநாத்.
ஓ, அமைச்சரவை மாற்றத்துக்கு ஆளுநரோட உதவி தேவைன்றதுனாலதான் தேநீர் விருதுல அப்ப கலந்துக்கிட்டாங்க.
அப்படிதான் ஒரு ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் பேசுறாங்களே அப்படி. ஏன்னா இப்ப டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகணும், designation of deputy chief minister constitution இடமே இல்லை. கவர்னர் கூட கைது போடுவாரா போட மாட்டாரா தெரியாது. ஏதாவது வம்பு பண்ணாருன்னா என்ன பண்றது? ஏன்னா பொன்முடியை திருப்பி ரீஇண்டக்ட் பண்ணிச்சு சண்டை போட்டாரு கவர்னர்.
அதெல்லாம் இருக்குது இல்ல
சார். இப்ப இந்த விவகாரத்துல இப்ப முதல்வர் வந்து யாருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்றது முதல்வரோட உரிமை அப்படின்ற போது, அதுக்குள்ள கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இல்ல அமைச்சரவையில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஆட்சி நிர்வாகத்துல இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு இது எல்லாத்தையும் சேர்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்போ?
சார்? அவங்க சொன்னதுனால தான் சார் பேச வேண்டியதா இருக்குது. ராஜகண்ணு பயமோன்னு இருக்கலாம்ல.
ம்.
மாவட்ட கூட்ட இளைஞர் அணி கூட்டத்துல நானும் டெப்டி பிரைம் மினிஸ்டர்ல எல்லா மினிஸ்டர்ஸுமே deputy to chief minister Udhayanidhi comment எதுக்குங்க சார்?
ம்.
நீங்களே பேசி விடுறீங்க, நீங்களே வாய் அடைக்கிறீங்களே, ஏன் சார் அது?
ஓகே.
அதுதான் குழப்பம் என்பது. குழப்பத்தின் மறு உருவம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், அவங்களே சொல்லிட்டு அவங்களே கான்ட்ராக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த அஞ்சு விஷயத்தை சொல்லுங்களை பார்ப்போம். மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஏன் மு க ஸ்டாலின் அப்படி பேச வேண்டும்?
ம்.
இளைஞர் அணி கூட்டத்தில் ஏன் உதயநிதி அப்படி பேச வேண்டும்? இதெல்லாம் கேட்பாங்கல்ல நாலு பேரு.
ம்.
நீங்க you are the power, you are ruling party, you are answerable to thousands of people.
Okay.
You
கட்சிக்குள்ள இப்ப திமுக
you run the government tax payers money. சும்மா இல்லைங்க. நம்ம கொடுக்கக்கூடிய கோபிநாத்தும் ராஜகோபாலும் கொடுக்கக்கூடிய டாக்ஸ் பேயர்ஸ் மணில நீங்க அரசாங்கம் நடத்துறீங்க. நம்மளுக்கு கேள்வி கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்கிறது.
ஓகே. இப்ப திமுகக்குள்ள என்ன மாதிரியான குழப்பம் இருக்கு? குறிப்பாக மூத்த தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள் மத்தியில என்ன மாதிரியான பார்வை இருக்கிறது?
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதற்கான ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு நடந்ததை தள்ளி போகாமல் ஒதுக்கப்படாமல் அவருடைய பதவியை பறித்து கொண்டது கூட அது ஊர்ஜிதம் செய்யப்பட்டது பழனிவேல் தியாகராஜனுடைய உளறுவாயினால.
ம். ம்.
முப்பதாயிரம் கோடி அவுத்து விட்டாரு. ஏங்க இது படணும்? செந்தில் பாலாஜி ஏங்க ஒன்றரை வருஷமா ஜெயில இருக்காரு?
ஓகே.
அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில வந்துட்டாரு, மணிஷ் சிசோடியா வெளில வந்துட்டாரு, ஏன் செந்தில் பாலாஜி வரல சார்? அதான் திமுக காரன் கேட்கறாங்கல்ல, எங்கிட்டே கேட்கறாங்க சில எம்பிஸ் எல்லாம்.
ம்.
வழக்கறிஞர்கள் தகராறா அல்லது நீதிபதிகள் வேணும் பண்றாங்களா, பாரதிய ஜனதா கட்சி அழுத்தமா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்றாங்களா, இதெல்லாம் கேட்கறாங்களே.
ம்.
சோ ஆக மொத்தம் திமுகவில் குழப்பத்தில் இருப்பது. கோபிநாத், நான் ஒண்ணு கேட்கிறேன், கோச்சிக்க மாட்டீங்களே நீங்க?
சொல்லுங்க, சொல்லுங்க சார், கேளுங்க.
கோச்சு கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு வயசு எழுபத்தி மூணு, உங்களுக்கு வயசு எனக்கு தெரியாது, இருந்தாலும் கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லுங்க.
இல்லைங்க சார், கோச்சிக்க மாட்டேன், கேளுங்க கண்டிப்பாக.
நான் கேட்கிறேன், நான் நீங்களே என்ன கேள்வி கேட்கிறீங்க, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
கனிமொழி நாடாளுமன்றத்தில் சிறப்பு பதவி கொடுத்த பிறகு உதயநிதிக்கு ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்கவில்லை என்ற பேச்சு சில திமுக வட்டாரங்களில் நான் கேள்விப்படுகிறேன்.
ம்.
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க சொல்லுங்க.
இல்ல, என்ன கேட்டா இப்போ கட்சிக்குள்ள அவங்க தலைவர் அவங்களுடைய வட்டாரத்துல மேல்மட்டத்துல எடுக்கப்பட வேண்டிய முடிவாக தான் இதை பார்க்கிறேன். அங்க ஏதோ ஒரு தொய்வு இருக்கு, பிரச்சனை இருக்கோ, இல்ல இன்னும் பேசி மு முடிக்கலையோ அப்படின்ற ஒரு பார்வையை பார்க்கிறேன். ஏன்னா முதல்வரோட இது குறித்த கேள்விக்கு அவர் சொன்ன பதிலும் கூட கோரிக்கை வலுத்திருக்கிறது, பட் ஆனா இன்னும் அந்த சரியான டைம் வரல அப்படிங்கிற மாதிரி கடந்து போனது நான் அப்படி பார்க்கிறேன்.
That that is not the answer. That is not the answer. என்னுடைய ஆன்சரை கேட்கறீங்களா?
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
துரைமுருகனுடைய போர்க்கொடி.
ஓகே.
அதே ஆர் ராஜாவினுடைய போர்க்கொடி, டி ஆர் பாலுடைய போர்க்கொடி, மூத்த தலைவர்களுடைய போர்க்கொடி
பதவியேற்பின் போது உதயநிதியை குறிப்பிடாதது அதன் மூலமாக இதை தெரிஞ்சுக்கலாம்.
அப்படின்னு இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். அது ஒரு பாயிண்ட் இல்லையா?
ம். இல்ல, ஏன்னா எம்பிக்கள் பதவி ஏற்கும் போது எம்பிக்கள் பதவி ஏற்கும் போது எல்லா எம்பிக்களும் வந்து உதயநிதியையும் குறிப்பிட்டாங்க.
எத்தனையோ பாயிண்ட்.
ஆனா இவர்கள் குறிப்பிடல. நீங்க யார் யாரை சொன்னீங்களோ அவங்களா குறிப்பிடல. சோ அதன் மூலமாகவும் இதை அப்படின்னு அப்படின்னு நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் எது ஒரு கிளியர் இண்டிகேஷன் கிடைக்குது இல்லையா? நீங்க வந்து விஜயினுடைய கட்சி பாடல்களில் அண்ணாதுரை படமும் ஈ வி ராமசுவாமியினோட படமும் மங்கலாக இருக்கிறது என்று நாம் வர்ணித்தமே, இதுவும் மங்கலா தானே இருக்குது எம்ஜிஆர்.
எம்ஜிஆர்.
அப்ப ஜெயலலிதா படம் இல்லைங்கிறத நான் கேட்டேன், அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
சார். ம்.
சோ அது ஒரு மங்கலா தானே இருக்குது, கிரே ஏரியாஸ் இதெல்லாம்.
ஓகே ஓகேங்க சார். ஸோ அப்ப என்ன?
அதான் என் என்னிடம் சில திராவிட முன்னேற்ற கழக மூத்த தலைவர்கள் குறிப்பிடுவது என்ன என்று கேட்டால், உதயநிதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நேராக முதலமைச்சர் பதவிக்கு ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று தான் சொல்லுகிறார்கள்.
ம். ஓகே. ஸோ ஓகே, இப்போ நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு, குழப்பங்கள் உள்ள இருக்கு. அதற்கான தீர்வுகளும் முடிவுகளும் எப்படி வெளிப்பட போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அதை அதை பற்றியும் தொடர்ந்து பேசலாம். இப்போ வரைக்கும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, நமஸ்கார்.